டேய் மைக்கு கைச்சிரியா?
ரெடி.
ரைட்டு.
என்ன ஓடுங்க இருக்காங்க சால்வையா.
அது வேண்டியில்லை.
இந்த மண்ணை எல்லாம் அரிச்சிருக்கு, தண்ணி நிற்கிற இடம் பூரா அரிச்சிருக்கு.
ம்
அதனால நம்ம அங்கே நின்று பார்த்தோம் அன்னைக்கு நல்லா இருந்தது.
இது மொதல் போட்டா ரெடி பண்ணி இப்போ அங்கே போகிறதுக்கு வேறு வழி இருக்கானே? ஏன்னா அந்த இடம்.
போதும்.
அந்த இடம்
ஆமாம், மணல் மேடு. ஆமாம்.
அந்த பக்கம் நிக்கணுமா இல்லை இங்கேயே எடுத்துக்கிறீங்களா? அப்படியா?
அண்ணா ஒன்று பண்ணுங்க, அந்த இடத்த போய்
பீச்சில இருந்து பார்க்கலாம் மேடம்.
ம் ம் போயிடலாம் பார்த்து. நம்ம நிற்கிறதோட இடம்
சார் கொஞ்சம் லேசாக சைடாக போயிருங்க.
இதுதான் மேடம் வரும்.
சரி, நல்லா இருக்கு. இதெல்லாம் சாண்டில் சும்மா கொடை போட்டிங் உண்டு, கடல் விளையாட்டு உண்டு.
ஆமாங்க.
நீங்களே பண்ணிடுறீங்க.
இது வந்து ஆர்கிடெக்சர்.
சரி சரி, அதுதான் மணிக்கு
நீங்க பாருங்க, நீங்க பாருங்க.
இல்லை.
பண்ணுறேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் இன்றைக்கு தூத்துக்குடி மாவட்டத்திலே தூத்துக்குடி நகரத்தை ஒட்டிய கடற்கரை பகுதியிலே
தெரிக்காது
சத்தம்
நீர் சறுக்கு விளையாட்டு சுற்றுலா தலத்தை அமைக்க வேண்டும் என்பதற்காக மாண்புமிகு சமூக நலத்துறை அமைச்சர் அவர்களும் நானும் இந்த பகுதிக்கு ஆய்வுக்காக வருகை தந்திருக்கிறோம். எங்களோடு அதிகாரிகளும் வருகை தந்திருக்கிறார்கள். இங்கே இந்த சுற்றுலா தலத்தை நீர் சறுக்கு விளையாட்டு தலமாக,
கொஞ்சம் இடம் கூட தூக்காத, ரொம்ப தூக்காத, கொஞ்சம் கீழே இருக்குடா.
ஒட்டாத, ஃப்ரீயாக
நீர் சறுக்கு விளையாட்டுகள் ஈடுபடுவதற்கு வாய்ப்பான சுற்றுலா தலமாக அமைப்பதற்கான அந்த முயற்சியை மேற்கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து இதை ஆய்வு செய்திருக்கிறோம். இதற்கான பணிகளை, இதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள இருக்கிறோம்.
சார், இது எப்போ ஆரம்பிக்கும், எப்போ முடியும் சார்?
இப்போதுதான் ஆய்வு செய்வதற்காக வருகை தந்திருக்கிறோம். இன்னும் ஒரு 2 மாதத்திலே இதற்கான ஆய்வுகள் முடிவு பெற்று இது சம்பந்தமான முன்மொழிவுகள் அரசுக்கு அனுப்பி முன்மொழிவின் அடிப்படையில் அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு நிதி ஒதுக்கி அதற்கான பணிகளை மேற்கொள்ள இருக்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு இந்த பணிகள் நடைபெற இருக்கிறது.
சார், எங்கள் மாவட்டத்தில் வந்து இந்த ஆதிச்சநல்லூர் அந்த மாதிரி இதுகள்லாம் வந்து சுற்றுலா மேம்படுத்துறதுக்கு என்ன மாதிரி நடவடிக்கை?
இதில் என்னென்ன
அதற்கான முயற்சியையும் மேற்கொண்டிருக்கிறோம்.
இதில் என்னென்ன மாதிரியான இது ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் வருது சார் இங்கே?
நீர் சறுக்கு விளையாட்டுகள் அத்துணை விளையாட்டுகளையுமே இங்கே அமைப்பதற்கான அந்த திட்டம் இருக்கிறது.
ஆ
அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள இருக்கிறோம். அதற்கான ஆய்வு தான் இப்போது நடைபெற்றிருக்கிறது. தொடர்ந்து இதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள இருக்கிறோம்.
சார், பக்கத்தில் இந்த தீவுகள் நிறைய இருக்குது, வனத்துறைக்கு சொந்தமாக இருக்குது. அதை வந்து சுற்றுலாத்தலம் ஆக்கணும்னு சொல்லி ஏற்கனவே பேசிட்டு இருந்தாங்க. அதை பற்றி ஏதாவது இருக்கா சார்?
தேரிக்காடு வரை இப்போது செல்ல இருக்கிறோம். தேரிக்காட்டிலே இருக்கிற அந்த சிகப்பு மணல் இருக்கிறது. அந்த பகுதியை சுற்றுலாத்தலமாக அறிவிப்பதற்கான அந்த முயற்சியை மேற்கொண்டிருக்கிறோம். அதையும் நேரிலே பார்வையிட்டு ஆய்வு செய்து அதற்கான பணிகளை மேற்கொள்ள இருக்கிறோம்.
எந்த ஊரில் உள்ள தேரிக்காடு சார்? ஆ, கற்கையில் அந்த ஏரியா.
கற்குவேலையனர்.
ஆ சரி sir சரி sir, okay sir, okay sir, okay sir.